மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள தலைமை செயலாளர் அவர்களையும் காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்களையும் மற்றும் அரசு உயர் அதிகாரிகளையும் வரவேற்கிறேன். காவல் நிலையங்களுக்கு வரும் பொது மக்களை வரவேற்று அவர்களின் குறைகளை கேட்டு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் வரவேற்பாளர்கள் நியமிக்கப்படுவார்கள்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள தலைமை செயலாளர் அவர்களையும் காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்களையும் மற்றும் அரசு உயர் அதிகாரிகளையும் வரவேற்கிறேன்.
இதற்காக
காவல் நிலையங்களுக்கு வரும் பொதுமக்களை வரவேற்று அவர்களின் குறைகளை கேட்டு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள மேலும் ஒவ்வொரு காவல்.
இதற்காக மறைந்த காவலர்களின் வாரிசுகள் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி இரண்டு நபர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்கப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்புக்கிணங்க கருணை அடிப்படையில் நூற்றி பதினஞ்சு நபர்களுக்கு தகவல் பதிவு உதவியாளர், வரவேற்பாளர் பணியிடங்களுக்கான பணி நியமன ஆணைகள் வழங்கும் அடையாளமாக அவர்களில் பத்து நபர்களுக்கு வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
K. Sheba, M. Sharmila, V. Arunkumar, A. Palanivel, S. Madhushree, M. Ilanchelian, P. Jayasita, S. Madhushree, R. Shankar, M. Ilanchelian, J. Vinayagamoorthy, P. Jayasita, G. Naveena, S. Madhushree, R.
J. Vinayagamoorthy, P. Jayasita, G. Naveena, S. Madhushree, R.
உயிரிழந்த காவல்துறையினர்
Shankar.
மற்றும் அமைச்சு பணியாளர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை வழங்கி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மற்றும் காவல்துறை சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். காவல்துறையினரின் குடும்ப நலனுக்காக கருணை அடிப்படையில் இந்த பணி நியமனம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதை ஒட்டுமொத்த காவல்துறை நன்றியுடன் வரவேற்கிறது. நன்றி சார், வணக்கம்.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உள்ளிட்ட அவையோருக்கு எனது பணிவான வணக்கங்கள். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் மூன்று இடங்களில் புதியதாக கட்டப்பட்டுள்ள பணிபுரியும் மகளிர் விடுதிகளை திறந்து வைக்கவும், பதினாலு இடங்களில் கட்டப்பட உள்ள பணிபுரியும் மகளிர் விடுதிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் சிறப்பிக்க உள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களையும் மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். பணி நிமித்தமாக தங்கள் ஊர்களை விட்டு நகரங்களுக்கு இடம்பெயரும் பணிபுரியும் பெண்களை தேவைகளை உணர்ந்து பாதுகாப்பான, தரமான, குறைந்த கட்டணத்திலான பணிபுரியும் மகளிர் விடுதிகளை தமிழ்நாடு அரசு பல்வேறு மாவட்டங்களில் அமைத்து சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றது. முதற்கட்டமாக ஒன்பது பணிபுரியும் மகளிர் விடுதிகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று திறந்து வைத்தார்கள். மேலும் தாம்பரத்தில் நானூற்றி அறுபத்தி ஓரு படுக்கை வசதிகள் கொண்ட புதிய பணிபுரியும் மகளிர் விடுதிகளை நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. அதனை அடுத்து ஆறு இடங்களில் இருநூத்தி இருபத்தி ஆறு படுக்கை வசதிகள் கொண்ட பணிபுரியும் மடு-, மகளிர் விடுதிகள் மறுசீரமைக்கப்பட்டன. அதன் தொடர்ச்சியாக இன்று சென்னை பரங்கிமலை, ஓசூர் மற்றும் திருவண்ணாமலை ஆகிய மூன்று இடங்களில் முப்பத்தெட்டு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் செலவில் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு படுக்கை வசதிகள் கொண்ட மூன்று புதிய பணிபுரியும் மகளிர் விடுதிகளை திறந்து வைத்திடுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மேலும் பதினான்கு இடங்களில் நூற்றி எழுபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டாயிரம் படுக்கை வசதிகளுடன் கட்டப்பட உள்ள பணிபுரியும் மகளிர் விடுதிகளுக்கு அடிக்கல் நாட்டிடுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழ்நாடு என்றாலே அன்பும் அரவணைப்பும் புதிய பாதைகளும் தான். அப்படி ஒரு அழகிய பாதையாக நமக்கு வந்தது தோழி விடுதி. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதிகள் நிறுவனத்தின் மூலம் தோழி விடுதி திட்டத்தை தமிழ்நாடு அரசு முன்னெடுத்தது. பணிபுரியும் மகளிருக்கான நவீன வசதிகளுடன் கூடிய விடுதிகளை மாநிலம் முழுவதும் அமைத்து வருகிறது அரசு. தாம்பரம், கூடுவாஞ்சேரி, திருச்சி உள்ளிட்ட பதினாறு இடங்களில் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன வசதிகளுடன் கட்டப்பட்ட தோழி விடுதிகளால் ஆயிரத்து முன்னூற்று எண்பதற்கும் மேற்பட்ட மகளிர் பயனடைந்து வருகின்றனர். இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதி, சிசிடிவி கண்காணிப்பு, பயோமெட்ரிக், சுத்தமான காற்றோட்டமான அறைகள், வைஃபை வசதி, சலவை வசதி, மாற்றுத்திறனாளிகளும் அணுகக்கூடிய வகையிலான கட்டமைப்பு, பொழுதுபோக்கு அறைகள் என பல வசதிகளை கொண்டுள்ளது தோழி விடுதிகள். இதன் தொடர்ச்சியாக தற்போது Tiruvannamalai, Hosur, Chennai Saint Thomas Mount ஆகிய இடங்களில் நானூற்று நாற்பத்தி இரண்டு படுக்கை வசதிகளுடன் முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்று ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள தோழி விடுதிகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பித்துள்ளார்கள். மேலும் சென்னை, கிருஷ்ணகிரி, கடலூர், ராணிப்பேட்டை, கரூர் உள்ளிட்ட பதினான்கு இடங்களில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மகளிர் பயனடையும் வகையில் நூற்று எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய தோழி விடுதிகளை கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தற்போது செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பேசுவார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் தாம்பரம் மற்றும் கூடுவாஞ்சேரியில் தோழி விடுதிகள் செயல்பட்டு வருகின்றன. இதனைத் தொடர்ந்து இன்று பரங்கிமலையில் பதிமூன்று புள்ளி முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூற்றி நாற்பத்தி நான்கு படுக்கை வசதியுடன் கூடிய புதிய விடுதியை துவக்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது பயனாளி ஒருவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்க விரும்புகிறார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். என் பேர் ரூபமதி. நான் ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து வரேன். நான் இப்போ சென்னை அடையார் தோழி விடுதியில் தங்கி கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்காக படிச்சுட்டு இருக்கேன். நான் ஏன் இந்த ஹாஸ்டல் சூஸ் பண்ணேன்னா, ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாமே வந்து அஃபோர்டபுளாக இருக்குது, எக்கனாமிக்கலாக இருக்குது. அப்புறம் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. WiFi, washing machine, microwave oven, iron box, எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அப்புறம் ஹாஸ்டல் ப்ரிமிசஸையும் வந்து அவங்க ரொம்ப க்ளீன் அண்ட் டைடியாக மெயின்டைன் பண்ணுறாங்க. என்ன மாதிரி வெளியிலேருந்து இங்கே வந்து படிக்கிறவங்க, வேலை பார்க்குறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல், ப்ளஸ் சேஃப் அண்ட் செக்யூரும் கூட. ஏன்னா பயோ பயோமெட்ரிக் அத்தன்டிகேஷன் இருக்கிறனால அன்னோன் பர்சன்ஸ் யாரும் உள்ளே வர முடியாது. நான் இப்போ புதுசாக கட்டியிருக்கிற சென்ட் தாமஸ் மவுண்ட் ஹாஸ்டலுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிறேன். ஏன்னா எனக்கு படிக்கிற இடம் இது கொஞ்சம் பக்கம், டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஈஸின்றதுனால நான் இங்கே ஷிஃப்ட் ஆகிறேன். இந்த மாதிரி நல்ல திட்டத்தை கொண்டு வந்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
இன்று சென்னை பரங்கிமலை, ஓசூர் மற்றும் திருவண்ணாமலை ஆகிய இடங்களில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பணிபுரியும் மகளிர் விடுதிகளை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்திட்டத்திற்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கி தொடர்ந்து உறுதுணையாக இருந்து வரும் மாண்புமிகு மற்றும் மகளிர் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எனது நென்ற நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்திட்டத்தை செயல்படுத்த வழிநடத்திய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், திட்ட செயல்பாடுகளுக்கு தொடர்ந்து வழிகாட்டிய சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை செயலாளர் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மகளிர் உரிமைத்துறையின் கீழ் தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதிகள் நிறுவனத்தின் மூலம் தோழி விடுதி திட்டத்தை தமிழ்நாடு அரசு முன்னெடுத்தது.
மீனவர் நலனுக்காகவும் பால் உற்பத்தியாளர்கள் நலனுக்காகவும் எண்ணற்ற திட்டங்களை தந்து வளர்ச்சிக்கு வித்திட்டுள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மீன்வளம், மீனவர் நலம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், தமிழ்நாடு மீன் வாரிய தலைவர் அவர்களுக்கும், அரசு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். மீன்வளத்துறை மற்றும் பால்வளத்துறைக்காக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் தேர்வு செய்யப்பட்ட இளநிலை உதவியாளர், தட்டச்சர், பால் அளவையாளர் உள்ளிட்ட ஐம்பத்தி நான்கு பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி ஆணை வழங்குவதன் அடையாளமாக பத்து நபர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார் மீனவர் நலத்துறை மற்றும் தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழக சார் கழகத்தில் பணியாற்றக்கூடிய பணி நியமன ஆணை பெறு பணி நியமன ஆணை பெறுபவர்கள் ரா சந்தோஷ், திருவள்ளூர் மாவட்டம். சா கௌதமன், விழுப்புரம் மாவட்டம். கே கவிதா, திருவள்ளூர் மாவட்டம். மு விக்னேஸ்வரி, புதுக்கோட்டை மாவட்டம். கி கௌசல்யா, திருவாரூர் மாவட்டம். பால் உற்பத்தி மற்றும் ஆவின் நிறுவனத்தில் பணிபுரிய பணி நியமன ஆணை பெறுபவர்கள் ஆர் கார்த்திகா, திண்டுக்கல் மாவட்டம். மாவட்டம். என் பாண்டிலட்சுமி, திருவாரூர் மாவட்டம். எஸ் அஜித்குமார், தூத்துக்குடி மாவட்டம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை மற்றும் பால்வளத்துறைகளின் சார்பில் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட பணியாளர்களுக்கான பணி நியம ஆணைகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாண்புமிகு கால்நடை பராமரிப்பு, மீன்வளம் மற்றும் மீனவ நலத்துறை அமைச்சர், மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர், மரியாதைக்குரிய தலைவர் தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழகம், மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர், மரியாதைக்குரிய அரசு செயலாளர் கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, மரியாதைக்குரிய மேலாண்மை இயக்குனர் பால் உற்பத்தி மற்றும் பால் பண்ணைகள் மேம்பாட்டுத்துறை மற்றும் அனைத்து உயர் அதிகாரிகளுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மீனவர் நலனுக்காகவும் பால் உற்பத்தியாளர்கள் நலனுக்காகவும் எண்ணற்ற திட்டங்களை தந்து வளர்ச்சிக்கு வித்திட்டுள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மீன்வளம், மீனவர் நலம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், தமிழ்நாடு மீன் வாரிய தலைவர் அவர்களுக்கும், அரசு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். மீன்வளத்துறை மற்றும் பால்வளத்துறைக்காக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் தேர்வு செய்யப்பட்ட இளநிலை உதவியாளர், தட்டச்சர், பால் அளவையாளர் உள்ளிட்ட ஐம்பத்தி நான்கு பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி ஆணை வழங்குவதன் அடையாளமாக பத்து நபர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார் மீனவர் நலத்துறை மற்றும் தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழக சார் கழகத்தில் பணியாற்றக்கூடிய பணி நியமன ஆணை பெறு பணி நியமன ஆணை பெறுபவர்கள் ரா. சந்தோஷ், திருவள்ளூர் மாவட்டம். சா. கௌதமன், விழுப்புரம் மாவட்டம். கே. கவிதா, திருவள்ளூர் மாவட்டம். மு. விக்னேஸ்வரி, புதுக்கோட்டை மாவட்டம். கி. கௌசல்யா, திருவாரூர் மாவட்டம். பால் உற்பத்தி மற்றும் ஆவின் நிறுவனத்தில் பணிபுரிய பணி நியமன ஆணை பெறுபவர்கள் ஆர். கார்த்திகா, திண்டுக்கல் மாவட்டம். மாவட்டம். என். பாண்டிலட்சுமி, திருவாரூர் மாவட்டம். எஸ். அஜித்குமார், தூத்துக்குடி மாவட்டம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை மற்றும் பால்வளத்துறைகளின் சார்பில் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட பணியாளர்களுக்கான பணி நியம ஆணைகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாண்புமிகு கால்நடை பராமரிப்பு, மீன்வளம் மற்றும் மீனவ நலத்துறை அமைச்சர், மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர், மரியாதைக்குரிய தலைவர் தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழகம் மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர், மரியாதைக்குரிய அரசு செயலாளர் கால்நடை பராமரிப்பு, பால் வளம், மீன்வளம் மற்றும் மீனவ நலத்துறை, மரியாதைக்குரிய மேலாண்மை இயக்குனர் பால் உற்பத்தி மற்றும் பால் பண்ணைகள் மேம்பாட்டுத்துறை மற்றும் அனைத்து உயர் அதிகாரிகளுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.